Praise Lord. ஆண்டவரும் கர்த்தருமாய் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இன்னைக்கு நாம ஒரு வசனம் தியானிக்க போகிறோம். சங்கீதம் நூற்றி இருபத்தெட்டு ரெண்டுல, உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உன் கைகளின் பிரயாசம் சாப்பிடுவாய். யோபு நாலு மூணுல கைகள் இளைத்து போயிடுச்சு. அப்புறம் கைகள் பிரயாசத்தில் நாம் சாப்பிடணும், அதுக்கு என்னென்ன நம்ம செய்யலாம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். எரேமியா நாற்பது நாலுல கையில் விலங்கு போட்டப்பட்டிருக்குது. சிலர் கையின் பிரயாசம் கையில் கிடைக்கும், வாயில் எட்டாது. அப்படி அதை ஓட்டை பையில் போடுற மாதிரி, அதாவது போகிற மாதிரி நம்ம இப்போ சம்பளம் காசும் நம்ம கையில் பிரயாசங்கள் எல்லாம் அப்படியே காணாமல் போயிடும். அதனால நாம் இன்றைக்கி என்ன செய்யணும்னு நம்ம பார்க்கலாம். அசையா ஏசாயா ஐம்பத்தொன்று இருபத்தி ரெண்டு படி தத்தளிப்பின் பாத்திரத்தை நம்ம கையில் கொடுத்துருக்காங்க. பல பிரச்சனைகள்னால நம்ம கைகளின் பிரயாசம் நம்ம சாப்பிட முடியாது போகுது. அதுக்கு நாம் என்ன செய்யணும்னு பார்க்கும்போது சங்கீதம் நூற்றி நாற்பத்தி மூணு ஆறில் உமக்கு நேராக கைகளை விரிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அதாவது நம்மளுடைய சோத்திரங்களும் ஜெபங்களும் ஏராளமாக நமக்கு இருக்கணும். ஜெபத்தோடு நாம் இணைந்து இருக்கணும் எப்போதும். ஒன்று ராஜாக்கள் எட்டு ஐம்பத்தி நாலில் முழங்கால் படியிட்டு சாலமோன் ஜெபிச்சாங்க. அப்போ கர்த்தருக்கு நேராக நம்ம நம்மளை ஜெபம் இருக்கணும். முழங்கால் படியிட்டு நம்ம ஜெபிக்கும் போது நமக்கு விரோதமாக எழும்புகிற அவங்களோட முழங்கால்களை எல்லாம் ஆண்டவர் முடக்கி போடுவாங்க, மடக்கி போடுவாங்க. அதாவது நம்ம முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணும்போது நமக்கு எதிராக எழும்புகிற சத்துருவோட முழங்கால்களை எல்லாம் ஆண்டவர் முடக்குவாங்க. தானியேல் ஆறு பத்தின் படிக்க சோத்திரம் ஜெபம் எப்போது இருக்கணும். தேவ சமாதானம் நமக்குள்ளே உண்டாகணும். அதுக்காக என்ன பண்ணணும்? எப்போ சோத்திரத்தோடு கூட ஜெபத்தில் எப்போதும் நம்ம விழித்திருந்து ஜெபிக்கிறவங்களாக காணப்படணும். என் கிருபை உனக்கு போதும்னு சொல்லி சொல்லப்படுகிறாங்க. அதாவது சோத்திரம் பண்ண பண்ண கிருபை பெருகும். அநேகருடைய சோத்திரத்தினால கிருபை பெருகும்னு சொல்லி வேதம் சொல்லப்படுகிறது. தேவனை நம்ம மகிமைப்படுத்தவங்கிறவங்களாக நாம் இருக்கணும். அடுத்தாக மத்தேயு பதினேழு இருபது இருபத்தொன்னுல உபவாசிச்சு ஜெபிக்கணும். பிசாசின் போராட்டம் ஒழியணும். அப்பதான் இந்த ஜாதி பிசாசுங்கள் உபவாசனாலும் ஜெபத்தினாலும் வந்து வேற ஒன்றுன்னு போகாதேன்னு சொல்லி மத்தேயு பதினேழு இருபத்தொன்னுல நம்ம வாசிக்கிறோம். அது மாதிரி உபவாசத்தோடு ஜெபிக்கணும். அதாவது இரவும் பகலும் நம்ம விழித்திருந்து ஜெபிக்கிறவங்களாக காணப்படணும், சோதனைக்கு உள்படாதபடி. லூக்கா இருபத்தொன்னு முப்பத்தாறுல ஆகையால் மனுஷகுமாரன் வரும்போதே அவங்களுக்கு முன்பாக எதிர்த்து நிற்க த திராணி உள்ளவர்களாகும்படி, எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்களாகும்படி எப்போது விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அப்போ நம்மகிட்ட விழிப்பும் ஜெபம் இருக்கணும். விழித்திருந்து ஜெபிக்கிறவங்களாக நாம் காணப்படணும். ஜெப யோபு நாற்பத்தி ரெண்டு பத்துல பார்க்கும்போது மற்றவங்களுக்காக நம்ம பரிந்து பேசி ஜெபிக்கிறவங்களாக, சிநேகிதருக்காக ஜெபிக்கிறவங்களாக நம்ம காணப்படணும். கருத்தாக ஜெபிக்கணும், கெஞ்சி பிரார்த்திக்கணும். இதெல்லாம் பரிசுத்தவான்கள் செஞ்சது. கருத்தாக எலியா ஜெபிச்சாங்க, கெஞ்சி பிரார்த்திச்சாங்க மோசே. அப்படியாக நம்ம ஜெபிக்கிறவங்களாக காணப்படணும். கர்த்தர்.